Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. அரசியலில் ஒரு வார்த்தை அடிக்கடி பயன்படுத்துவாங்க, பச்சை ரத்தம் பகிரங்கமாக பரிமாறப்படுகிறதுன்னு சொல்லுவாங்க. இது போர்க்களத்தில் நடக்கும். அது என்ன பச்சை ரத்தம், சிவப்பு கலரில் தானே ரத்தம் இருக்கணும். ஆனால் இந்த பச்சை ரத்தம் என்பது முதுகில் குத்தியவர்களால், நம்பிக்கை துரோகிகளால், கூட இருந்தே காட்டி கொடுத்தவர்களால் நடக்கக்கூடியது. அதுக்கு பேர் தான் பச்சை ரத்தம். mgr அவர்களுக்கு இறுதி காலம் மனம் நிம்மதி இல்லாமலும் மன சங்கடப்பட்டோம், நம்பியவர்களே துரோகம் செய்யக்கூடிய சூழலில் அவர் வாழ்ந்தார் என்பதுதான் வரலாற்று பதிவு. அவருடைய மரணத்தின் ஊர்வலம்தான் தமிழ்நாட்டின் முதல் நேரலை. மரணத்திலும் முத்திரை பதித்தார். தூர்தர்ஷனில் மரண செய்தியில் பரவி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு செய்தி செல் செல்னு வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பின்னணி என்ன, அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி, நான் சொல்லுவதை நூற்றுக்கு நூறு நீங்கள் எந்த கூட்டத்திலும் நீங்கள் பயன்படுத்தலாம் தோழர்களே. அந்த இதில் சொல்கிறேன், எல்லாம் ஆதாரத்தோடும் ஆவணத்தோடு தான் நான் பேசுகிறேன். அப்படி இல்லைன்னா நான் தொலைக்காட்சியில் நான் காணொலியாக நான் பேச முடியாது. மனச்சாட்சி இடம் கொடுக்காது, தவறான செய்திகளை இடம் கொடுக்காது. நாளை எனது சந்ததிகளும் இது பார்ப்பாங்க. ஆனால் நூற்றுக்கு நூறு என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் நம்பலாம், எங்கு வேண்டாலும் பேசலாம் என்பதை நான் சொல்லி தொடர்கிறேன் தோழர்களை. பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழின் இறுதி கட்டங்கள் எம்ஜிஆருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அவர் ஒரு முறை கேட்குறாரு, நான் என்னைக்கு இறப்பேங்கிறது எவ்வளவு நாள் இவர் உயிரோடு இருப்பார்னு கூட என் கூட இருக்கிறவங்க கேட்டிருக்காங்கங்கிறார் மனவேதனையோட. எப்போ நான் இறந்தால் என்னை எங்கே நீங்கள் புதைப்பீர்கள் என்று கேட்குறாங்க. கூட இருக்கிறவங்கெல்லாம் அழுகுறாங்க, என்னையா என்ன தலைவரை நீங்கள் எப்படி கேட்கீங்க? இல்லை என்னை கேட்குறாங்க எப்போ எவ்வளவு நாள் உயிரோடு இருப்பேன்னு சொல்லி. அவரால் நம்ப முடியலை. கூட இருக்கும் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. என்ன நடந்தது பார்க்கலாம். அவர் நம்பியது யார்? ஒரு லேடி, ஒரு அம்மா. அது கூட இருக்கக்கூடிய ஆளுங்க எல்லாருமே இருக்காங்க. நான் சில இடங்களில் நான் பெயர்களை தவிர்க்கிறேன், ஆனால் நீங்களே புரிந்து கொள்வீர்கள் அதுக்குள்ள நடக்கிறது. இப்போது அவர் முழுமையாக நம்பிய ஒரு பெண். அரசியல் அதுக்கு காரணம் இருக்கிறது. எல்லாரும் வந்து தவறாக பேசுகிறாங்க. அந்த தவறான பேசுவதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதில் வந்து இப்போ இந்த அம்மா முழுமையாக நம்புனுங்கன்னா அவர் மட்டுமா நம்புகிறாங்க? அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு அதுக்கு உண்டான காரணம், நீங்கள் எல்லாமே தவறான பொருள் புரிந்தவர்களால தான் அரசியல் வந்து அயோக்கியர்களால் ஆளப்படுகிறங்கிற மாதிரி செய்திகளை நம்ம பேச வேண்டிய கட்ட உண்மையை உண்மையாக சொல்லணும். இதில் என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும் தோழர்களே. சரி, அவருடைய இறுதி காலத்தில் ரெண்டு சம்பவம் நடக்கும். நீங்கள் இன்றைக்கி நினைக்கிறது மாதிரி ஒரு ஆட்சியை வந்து உடனடியாக கவிழ்க்கலாம் முடியாது. எஸ்ஆர் பொம்மையோட வழக்கில் வந்து அந்த தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு ஒரு ஆட்சியில் தூங்கி எழுந்த கட்சி இருக்காருன்னு சொல்ல முடியாது. ஆனால் அன்று இருந்தது எம்ஜிஆரோட இறுதி காலத்தில் என்ன நடந்துச்சு தெரியுமா தோழர்களே? அப்போ எண்பத்தி ஏழு கடைசி காலத்தில் வந்து ராஜீவ்காந்தி சென்னைக்கு வரார். நான் சுருக்கமாக சொல்கிறேன். ராஜீவ்காந்தி சென்னைக்கு வர்றார். இரவு நேரத்தில் வர்றார்.
வண்டி சென்னை ஏர்போர்ட்டில் இறங்குது. இப்போ திடீர்னு mgr அங்கே போயிடுறார் ஏர்போர்ட்டுக்கு. ராஜீவ்காந்தி அதிர்ச்சி அடைகிறார். உங்களுக்கு உடல்நலம் சரியில்லையே, நீங்கள் எதுக்கு இங்கே வர்றீங்க, நீங்கள் எதுக்காக வர்றீங்க அப்படின்னு. கூட அமைச்சர் ராஜாராம் இருக்கிறார். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பிரதமரை வரவேற்குவது முதலமைச்சரின் கடமை அல்லவா, நான் வந்து தானே ஆகணும், அதனால் ஒன்றும் ஏன் கவர்னர் குரானா இருக்கிறாரே, நீங்கள் எதுக்காக வந்து கஷ்டப்படுறீங்க, வேண்டாமே, ஐயோ நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க வேண்டாமே, கஷ்டப்படணும் ரிப்பீட்டட் மோடில் சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு இவர் அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை வாரேன்னு சொல்லிட்டு நேராக அன்று இரவு கவர்னர் மாளிகையில் தங்குகிறார் ராஜீவ்காந்தி. போய் வழி அனுப்புறதுக்கு உள்ளே போயிட்டார். உள்ளே வரைக்கும் போய் சென்ட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே வச்சுட்டு mgr ரிட்டர்ன் திரும்புகிறார். காரில் இருக்கிறாரு. அந்த காரில் உடன் அமைச்சர் ராஜாராம் இருக்கிறார், பேசுகிறார். அப்போ காரில் ரிட்டர்ன் ஆகும்போது சொல்கிறாப்புல, ராஜாராம் உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா, நான் ஏன் ஏர்போர்ட்டுக்கு போனேன் தெரியுமா? ஏன் தலைவரே? jeyalalitha என்கின்ற நான் நம்பிய பெண் கவர்னர் மாளிகையில் இருக்கிறாருங்கிறார். யார், என்ன சொல்கிறீங்கன்னார். ஆமாம், எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுங்கன்னு கேட்குறதுக்கு வந்திருக்கிறதா செய்தி. அந்த செய்தியை தெரிந்து தான் நான் ஏர்போர்ட்டுக்கே போய் இப்போ கவர்னர் மாளிகை. அப்போ அப்போ வரைக்கும் நம்ம பார்க்கலையே, கேட்டிருக்கலாமே, ஏன் தெரியல? சாதுரியமாக கவர்னர் குரானா மறைத்து விட்டாருங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? கவர்னர் மாளிகை. இப்போ அவர் வெளியே வந்துட்டார். நிகழ்ச்சி எனக்கு மிகவும் தயக்கமாகவும் மிகவும் மனதுக்கு வலிமையாகவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அவர் பேசும்போது, ஏன் விடுங்க தலைவரே, நம்ம பார்த்துக்கிடுவோம், வச்சுக்கலாம், அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல, எதுக்கு என்னன்னு சொல்லி போயிட்டு போகிறாங்க. கொஞ்ச நாளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா திருப்பி சிலை திறப்பு விழா நடக்குது. எங்கே? சென்னை கிண்டியில் நேரு சிலை, பழைய ஆளுகளுக்கு தெரியும், கையில் இப்போ புறா வச்ச மாதிரி ஒரு சிலை இருக்கும் கிண்டி ரவுண்டானால. இன்றைக்கி இருக்கக்கூடிய கான்கிரீட் கட்டடங்களாலும் மேம்பாலங்களாலும் அது மறைக்கப்பட்டு விட்டது, முடிஞ்சு போச்சு. அது அது ஒரு ஓரத்தில் அந்த சிலை இருக்குது. அந்த சிலையோட திறப்பு விழாவுக்கு வரார் ராஜீவ்காந்தி. அப்போ அந்த இடத்துக்கு வந்து கூட இந்த அம்மா வரக்கூடாதுன்னு நினைக்கிறது வரணுங்கிறாப்புல. இப்போ அந்த நிகழ்ச்சியில் இல்லை. அதுவரை அந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று இருப்பதாக இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய ஆர் எம் வீரப்பனும் இல்லை அந்த இடத்துல வந்து. ஆனால் பிரதமர் உரையாற்றக்கூடிய அந்த செய்தி இருக்கு இல்லையா, அந்த செய்தியில் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு புரட்சித் தலைவர் mgr ராம எம்ஜி ராமச்சந்திரங்கிற சொல் இல்லை. சரி, புரட்சித் தலைவருங்கிற வார்த்தையை விட்டுறலாம். தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு எம்ஜி ராமச்சந்திரன் இருக்கும்ல, அது இல்லை, இடம்பெறவில்லை.
இது அவருடைய கவனத்திற்கு வருகிறது. ஏதோ ஒரு தவறு நடக்குன்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அந்த நிகழ்வு நல்லபடியாக முடியுது. காங்கிரஸ் admk கூட்டணியை பற்றி mgr பேசுகிறாரு, விடைபெற்று வெளியே போயிடுறாங்க. முடிஞ்சது. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து முதல்ல காரை விட்டு ஏற்றி அனுப்புறது தானே மரபு. யாரை? பிரதமரை தானே ஏற்றி அனுப்பணும், முதலமைச்சர், அதானே வந்து புரோட்டோக்கால். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, எம்ஜிஆரை ராஜீவ்காந்தி ஏற்றி அனுப்பி வைக்கிறார். நீங்கள் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்திகளை கொஞ்சம் டெப்த்தாக ஆழமாக நான் சொல்கிறேன் தோழர்கள். mgr Rajiv Gandhi ஏற்றி அனுப்பி வைக்கிறார். அவருக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, வீட்டுக்கு வந்து படுக்கிறார். அடுத்த நாள் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு உள்ளே வந்து உக்காந்துட்டாங்க. எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்நியம்போல சொல்லும்போது ஒரு முக்கியமான தோழர்கிட்ட சொல்கிறார் அவர்கிட்ட, நீங்கள் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்புங்க. ராமகிருஷ்ணன் தானே அதில் எல்லோரும் எதுக்கு இருக்கிறீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். அவர் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் போங்கப்பான்றார். அவர் போயிடுறார். கேபி ராமகிருஷ்ணன் அவர்கிட்ட பார்த்து சொல்கிறார், நீ போப்பா, சும்மா போப்பா. இது இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கும். அமைச்சர் ராஜாராம் தான் நீங்கள் நல்லபடியாக நிம்மதியாக இருங்கன்னு சொல்லிட்டு விலகி கிளம்பி போகிறாரு. ஆனால் அதிகாலை இப்போ அப்படியே கட் பண்ணி அங்கிட்டு போங்க, எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. டிஆர் பாலுவும் ஆற்காடு வீராசாமியும் ரெண்டு பேரும் நிற்காங்க. கலைஞர் நீலகிரி எக்ஸ்பிரஸ்லேருந்து எல்லாம் முடிச்சுட்டு சென்னை நோக்கி வராரு. என்னப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா கவலையாக இருக்காங்க, mgr மரணம் அடைந்ததாக செய்தி வந்திருக்குங்கிறார். என்னையா சொல்கிற? ஆமாம், உறுதியான தகவல், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நேராக போய் ரங்கநாதன் தெரு தி நகரில் போய் அங்கே போய் ஒரு மலர் வளையல் நேராக ராமாவரம் தோட்டத்துக்கு போகிறாங்க கலைஞர். அவரை உள்ளே அனுமதிக்கப்படவில்லை என்பதுதான் செய்தி. அந்த செய்தியை கூட நான் வாசிக்கிறேன். புத்தகம் தீனதயாளன் எழுதின அதிகாரப்பூர்வ புத்தகத்திலேயும் இருக்குது, ஒரு சாமானியனின் நினைவுகள்லையும் இருக்குது. இந்த புத்தகங்கள் ஐநூறு பக்கங்கள் உடையக்கூடிய புத்தகங்கள். அதில் இருக்கக்கூடிய செய்தி ஒரு வரி மட்டும் வாசிக்கிறேன் பாருங்கள். ராமாவரத்தில் கார் நின்றது, ஏமாற்றத்தோடு புறப்பட்டார் karunanithi. எம்ஜிஆரின் பொன்மனம் அவரை சார்ந்தவர்களுக்கு கிடையாது என தெரிந்தது. மக்கள் திலகம் மறுபடியும் பிறந்து அவரது சடலத்தை காட்டச் சொன்னால் ஒழிய இறுதி மரியாதை செய்ய இயலாது. முதல்வரின் தேகத்தை காணாமலே கிளம்ப வேண்டிய கட்டாயம். ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க போய் அஞ்சலி செலுத்தினார், அதெல்லாம் கிடையாது, உண்மை கிடையாது. இந்த இடத்துக்கு உள்ளே வந்துட்டாங்க. அதனால தான் நான் வாதிச்சு காட்டுறேன் அந்த செய்தியை வந்து. சரி, முடிஞ்சது இல்லையா, அவர் போனாங்க, இறந்துட்டார். இப்போது இந்த அம்மா நேராக வீட்டுக்கு அவசர அவசரமாக jeyalalitha அம்மா கிளம்பி வராங்க. உள்ளே வந்து ராமாவரம் தோட்டத்துக்குள்ளே உள்ளே போகுது. உள்ளே போய் மாடிப்படி ஏறி போகுது வீட்டுக்குள்ளே மேலே மாடியில். ஆனால் எம்ஜிஆருடைய உடல் அங்கேருந்து லிஃப்ட் மூலமாக கீழே இறக்கி நேராக ராஜாஜி ஹாலுக்கு தூக்கிட்டு வந்துடுறாங்க. அதை தூக்கிட்டு வந்த ஒரு ஆளில் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். யார்? இயக்குனர் பாரதி ராஜா.
கொண்டு வந்து அங்கனக்குள்ளே உள்ளே வச்சுட்டாங்க. வச்ச உடனே அதுக்கு பின்னாடி அவசர அவசரமாக கிளம்பி முழு வெள்ளைச்சேலை வெள்ளைச்சட்டை போட்டு இந்த அம்மா வந்து உக்காந்துக்குது. நான் திருப்பியும் சொல்லுகிறேன் தோழர்களே, நேரலை, அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்ல போகிறேன். அதுக்கு தான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன நடந்தது, ஒரு செய்திக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உள்ளரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை நான் சொல்கிறேன். நிற்கிறாங்க, எல்லாம் கண்டுக்கிறாங்க, செய்தியெல்லாம் இருக்குது. ஆனால் எம்ஜிஆரின் மனைவி ஜானகி அம்மாள் அந்த சடலத்துக்கு எம்ஜிஆருடைய இறந்த உடலுக்கு பக்கத்தில் வரவில்லை. அது ஏன்? இந்த அம்மா மட்டும் அப்படியே முழுவதும் நிற்கி, jeyalalitha அம்மா மட்டும். உண்மையான மனைவி இல்லை, ஆனால் இந்த அம்மா வெள்ளச்சீலை கட்டி நிற்கி. கோடான கோடி மக்கள் நிற்கிறாங்க. அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு தான் இந்த செய்தி நான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டாங்களா, எல்லா தலைவரும் வராங்க. நாவலரை பார்த்து எல்லாம் ஆட்சி கொடுத்துட்டு வாழ்த்து சொல்லிட்டு, இப்போ பார்த்தோம்ல அந்த jeyalalitha அம்மா இறந்தப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்ல, சசிகலாவை பார்த்த மாதிரி. அப்போ நாவலரை பார்த்து ஆதரவு, ஏன்னா அவர் தான் முதலமைச்சர், இடைக்கால முதலமைச்சர், அவருக்கு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனால் இந்த அம்மா எல்லாம் நிற்கிது. இப்போ பாடி எடுக்கக்கூடிய கட்டாய சூழல் வருது. கேபி ராமலிங்கம் அம்மாவை தான் வண்டியில் ஏறும்போது இந்த அம்மா jeyalalitha அம்மா கீழே தள்ளி விடுதாப்புல. அந்த தள்ளி விட்ட ஆள் தான் பின்னால் admk ல இருந்தாப்புல, DMK ல இருந்தாப்புல. இன்றைக்கி பிஜேபியில் அவரும் உயிரோட தான் இருக்கார். ராமலிங்கம் இன்னும் ஆக்டிவான politics பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். எல்லாரும் உயிரோடு இருக்கிறாங்க. இந்த செய்தியை நான் சொல்கிறேன் இப்போ உங்களுக்கு. வண்டியிலேருந்து இறக்கி தள்ளிட்டாங்க. தூர்தர்ஷன் நேரலை, முதல் நேரலை சொன்னேன் இல்லையா, இந்த வண்டியை விட்டு கீழே தள்ளின இந்த செய்தியை இன்றைக்கி போடுறான்ல, ஃப்ளாஷ் நியூஸ் ஃப்ளாஷ் நியூஸ்னு சொல்லி நமக்கெல்லாம் இது இதயமே அதிர்ற அளவுக்கு நியூஸ் போடுறான்ல, அதே மாதிரி போடுறாங்க. அப்போது இந்த ஃபுட்டேஜை கொடுத்து இந்த ஃபுட்டேஜை ஃபோக்கஸ் பண்ணுறது என்னன்னு கேட்டால், mgr அவர்களின் உடல் அருகே இருக்கக்கூடிய jeyalalitha அவர்களோட அவரை பிடித்து வெளியே வண்டியிலிருந்து கீழே தள்ளி அந்த செய்தியை நியூஸ் ஆக்கி ஃப்ளாஷ் ஆகுறாங்க. அந்த முக்கியத்துவம் கொடுக்க சொன்னது யார்? புரியுதா? ஜானகி அம்மாவை ராமாவரம் தோட்டத்திலிருந்து அவரது இறந்த உடல் அருகே இருக்கச் செய்ய விடாமல் jeyalalitha அவர்களை நிற்கச் சொன்னது யார்? எல்லாம் தூர்தர்ஷனில் பதிவாகுது. நான் வெளிவான செய்திகள் உங்களுக்கு அரசியல் புரிந்தவர்களுக்கு இது புரியும். பின்னணி இல்லாமல் நடக்குமா? jeyalalitha அவர்கள் இறந்த பிறகு சசிகலா ஜெயன் ஜெயிலுக்கு போனாங்க. யார் முதலமைச்சரானா என்ன நடந்தது, அது ஒரு தனி கதை. அது போனோம்னா பெருங்கதையாக இருக்கும். அதுக்கு கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சும். இப்போ இந்த அம்மா உள்ளே போயிருச்சு. உள்ளே போனதை உள்ளே கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சது. நாவலர் முதலமைச்சராக இருக்கிறார். இப்போது முதலமைச்சராக யாரை ஆக்கணும்? எம்ஜிஆரோட துரோகம், கண்ணீர், கவலை, என்னை சுற்றி துரோகிகள் இருக்கிறார்கள், நான் நம்பியவர்கள் அத்தனை பேரும் எனக்கு பகையாளியாகிவிட்டார்கள், அரசியல் பகை உணர்ச்சியை கொடுத்து விட்டது, நான் எப்பொழுது சாவேன் என்று கேட்டது கூட சொல்கிறான்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? இப்போ நாவலர்கிட்ட போய் ஜானகி அம்மா முதலமைச்சராகணும்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாரா, நாவலர் என்ன எல்லாரும் என்ன பார்க்க வரீங்க அப்படின்னு. இல்லைங்க, நீங்கள் தானே முதலமைச்சர், அந்த மாதிரி எம்ஜிஆரோட மனைவியை முதலமைச்சராக்கணும் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நான் ஒன்றும் சொல்லலையே, நான் தான் முதலமைச்சராக இருக்கேனேங்காரு நாவலர் நெடுஞ்செழியன். என்னங்க இப்படி சொல்லுதீங்க, மந்திரி பதவி இப்போ நம்ம எடப்பாடி jeyalalitha சசிகலாவுக்கு சொன்னார் இல்லையா, நானாக ஊர்ந்து போனேன், என் தகுதிக்கு கிடைச்ச பிரிவு. தகுதிக்கு உனக்கு யார் யார் பரிசு இப்போ முதலமைச்சர் பதவி கொடுத்தாருன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க. சிறுதாவூரில் என்ன நடந்துச்சு பதில் சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே உயிரோடு தான் இருக்காங்கன்னா யாரும் சாகலை. மதுரையில் இருக்கக்கூடிய ஒருத்தரை தவிர, மணின்னு நினைக்கிறேன் அவர் பேர், இறந்தார் அவர். அவர் தான் jeyalalitha ஜூஸ் குடிக்கிற வீடியோலாம் வெளியிட்டவர் அவர். மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த செய்திகள் தெரியும், எல்லோரும் உயிரோடு தானே இருக்கிறாங்க. இப்போ இந்த செய்தி உள்ள வெளியே போகுது. அப்போ நாவலர்கிட்ட போய் கூட்டு உங்களுக்கு இடைக்கால முதல்வர்னா அப்படி ஒன்றும் செய்தியெல்லாம் இல்லை, சட்டத்தில் இடம் இல்லையே. அதிர்ச்சி அடைஞ்சு மற்றவங்கெல்லாம் வெளியில் வராங்க. யார்? கிருஷ்ணசாமி, அரங்கநாயகம், நம்ம ராஜாராமு எல்லாம் வெளியே வராங்க. என்ன இப்படி நடந்து போச்சே, இப்போ என்ன செய்கிறது? இப்போ ஒரு செய்தி அங்கேருந்து வருது. வந்த உடனே ஒரு கூட்டத்தை போடுறாங்க. கூட்டத்தை போட்ட உடனே அந்த இடத்துக்குள்ளே போய் நாவலரோட ஒய்ஃப்கிட்ட சொன்னால் என்ன இருக்குன்னு விசாலட்சி அம்மாட்ட போகிறாங்க. விசாலட்சி அம்மாட்ட போனால் அவர் இப்போ முதலமைச்சரோட ஒய்ஃப் இல்லையா அவங்க, அந்த அம்மா வேறு மாதிரி பதில் சொல்லுது. அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. இப்போ நாவலரோட தம்பி இரா செழியன், அண்ணாவின் நெஞ்சம் கவர்ந்தவர், அவர் மூலமாக செய்தி போனால் அவர் திட்டுப்பட்டே வெளியில் வர்றார். என்னடா எல்லாமே மாய மந்திரமாக இருக்குன்னு சொல்லி. இப்போது இந்த அம்மா jeyalalitha அம்மா வராப்புல. இப்போது ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்துகிறாங்க, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நடத்துகிறாங்க கூட்டங்கள். அந்த கூட்டங்களில் நடக்கும்போது பார்த்தா நாவலர் உள்ள வார நேரம் பார்த்து டக்கார்னு அப்போ மேடையில் இருக்கிறோம், jeyalalitha மேடையில் இருக்கிறாங்க. தமிழ்தாய் வாழ்த்து பாடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, இப்பொழுது தமிழ்தாய் பாடல் ஒளிபரப்பப்படுகிற உடனே எல்லோரும் எந்திப்பாங்க இல்லையா? அப்போ நாவலர் உள்ளே வாரதுக்கும் இது போடுறதுக்கும் சரியாக போன உடனே நாவலருக்காக எந்திக்கவில்லை, தமிழ்தாய் வாழ்த்து பாடலுக்காகத்தான் இவர்கள் எந்திக்காங்கிற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி நாவலரை டம்மிப்படுத்துகிறாங்க. இப்போ அவருக்கு புரிஞ்சு போச்சு இது எங்கேருந்தோ, ஏன்னா அவர் அண்ணாவின் காலத்திலிருந்து பெரியாரின் காலத்திலிருந்து அரசியல் பண்ணவர், இது வேற மாதிரி நடக்குதே அப்படிங்கிற சிக்கல் வந்த பிறகுதான் இடையில வந்து ஜானகி அம்மாவுக்கு அவர் பதவியை விட்டு கொடுத்துட்றாரு. இது புரியாதவர்கள், அரசியலில் அந்நேரம் தெரியாதவர்களுக்கு தான் தோழர்களை, தெரிந்தவர்கள் இதை கடந்து விடுங்கள், அதான் சொல்கிறேன். இப்போ jeyalalitha அம்மா என்ன பண்ணுறாங்க, ஜானகி அம்மான் இப்போ முதலமைச்சர்னு ஆன உடனே ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. ஒரு சைடு சிவராமன் சபாநாயகராகவும் ஒரு சைடு பிஹெச் பாண்டியன் சபாநாயகராக ஆகுறாங்க. பிரச்சனை முட்டுது. பிரச்சனை முட்டும்போது அந்நேரம் இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு கால பிகினிங்ஸ் நேரம். அப்போ இந்த பிரச்சனை முட்டி வேண உடனே குடியரசுத் தலைவருக்கு தனக்கு தெரிந்த இந்தியில் பேசியதாக ஜானகி அம்மா பேசியதாக தகவல். இப்போ என்ன பண்ணுறாரு, எங்களுக்கு ஆட்சியை கலைச்சிடணும் முடிவு பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள பிரச்சனை, அரசியல் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஆட்சியை டிசால்வ் பண்ணிட்டாங்க.
அப்போ அங்கே யார் உட்காந்துருக்கா? இப்போ தான் அலெக்சாண்டர் உள்ளே வர்றாரு. ஆனால் இதற்கு இடப்பட்டு இருக்கக்கூடிய நிலைமையில் ஆதரவு கேட்காங்க இல்லையா? இந்த ஆதரவு கேட்கக்கூடிய நிலைமைக்கு யார் வந்தால், நான் அடிக்கடி சொல்லுவேன் சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி, கலைஞர்கிட்டே இந்த அம்மா போய் கேட்கு ஆதரவு. பதிவு இருக்குது தோழர்களே, கலைஞர்கிட்ட நேரடியாக ராஜாராம் போய் கேட்டிருக்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரி ஜானகி அம்மா ஆதரவு கொடுக்கணும். இல்லைப்பா முடியாதுன்ட்டார். அப்போது நீங்கள் என்ன செய்கிறதுன்னு சொல்லி போட்ட ஜானகி அம்மா நேராக கலைஞருக்கு டெலிஃபோனே பேசியிருக்கு. அவர் அக்செப்ட் பண்ணலை. அது இயல்பு தானே, எதிர்கட்சி இதுகளை நம்ம வந்து ஒன்றும் ஆதரிக்க முடியாது இல்லையா? ஏன்னா அவரே பதின பதினான்கு வருஷமாக வனவாசம் போயிருக்கிறாரு, அடுத்த தேர்தல் வரணுங்கிறது. இப்போ ஆட்சியை டிசால்வ் பண்ண அந்த போராட்டத்தில் நாங்கள்லாம் கலந்துருக்கிறோம், எனக்கு நல்லா தெரியும், அதை லைவாக நான் பார்த்தவன். அப்படிங்கும்போது அப்போ இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இந்நேரம் போல் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் கலைச்சி விட்டுட்டு தான் இப்போ அரசியலில் கொண்டு jeyalalitha மேலே கொண்டு வராங்க. இதற்கு பின்னணியில் யார் இருக்கா? இப்போ நீங்கள் தூர்தர்ஷனோட mgr சொன்ன வசனங்கள் நான் இதோடு இந்த இடத்துல இந்த செய்தியை நிப்பாட்டினேன்னா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே சொன்னால் அது தனிப்பட்ட அரசியல் விருப்பு வெறுப்புகளாக இருக்கும். என்னை சுற்றி என்னை சுற்றி நயவஞ்சகர்களும் அயோக்கியர்களும் காட்டி கொடுக்கிறவருமாக சூழ்ந்து கொண்டார்கள். என் மரண செய்தியை கேட்கிறார்கள், எப்பொழுது நான் இறப்பேன் என்பதை. mgr சொன்னது புரியுதா? பச்சை ரத்தம் பரிமாறப்பட்டதுங்கிறத சொன்னேன்னா, இந்த முதல் நேரலை இருக்கு இல்லையா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அக்டோபர் முப்பது, அக்டோபர் இருபத்தி ஒம்பது இந்திரா காந்தி அம்மா இறந்த நிகழ்ச்சியை நான் நேரடியாக பார்த்துருக்குறேன். அது ஒட்டுமொத்த இந்திரா காந்தி அம்மா நிகழ்ச்சி. அப்போல்லாம் எல்லாம் டிவி பெரிய டவரில் இருக்கும், அதை போய் நாங்கள் கொஞ்சம் நேரம் போய் பார்த்து வருவோம். அந்த செய்தியில் வந்து அதெல்லாம் ஓடி ஓடி போய் அதை காணொலியில் பார்த்த நினைவுகள் எனக்கு நல்லா இருக்குது. நான் முத முதல்ல அதெல்லாம் பார்த்துருக்குறேன், அந்த பூத உடல் கொண்டு வர்ற மாதிரி. ஆனால் எம்ஜிஆரின் உடலை நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டு அதில் ஃபோக்கஸ் பண்ண செய்தியை கேட்டுக்கொண்டால் இதில் அரசியல் புரிந்தவர்கள் தற்பொழுது விஜய் வரக்கூடிய அரசியல்களையும் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகனுக்குமான அரசியல் இருக்கக்கூடிய புரிதல்களையும் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில செய்திகள் தெரியும் தோழர்களே. ஆகையினால் அரசியல் என்பது நீங்கள் நினைப்பது கிடையாது, அது பஞ்சுமெத்தை கிடையாது, அது முட்கள் நிறைந்த பாதையில் நிறைந்தது, பல சூதாட்டங்கள் நிறைந்தது, பல கொடும் வாள்கள் பாயக்கூடியது. கரணம் தப்பினால் மரணம் என்பது அரசியலின் சதுராட்டங்களில் ஒன்று என்பதும் mgr அவர்களின் கடைசி நேர மரணச் செய்தி கூட இப்படி இருந்தது என்பதை சொல்லுகிறேன் தோழர்களே. புரிந்தவர்கள் இதை அரசியலாக எடுத்துக்கொள்ளுங்கள், புரியாதவர்கள் இதை ஒரு வரலாற்று சம்பவமாக எடுத்துக்கொள்ளுங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம்.